காய்ச்சல் காரணமாக கேகாலை பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். தெவலேகம பமுனுகம மலியதேவா மகா வித்தியாலயத்தில் ஒன்பதாம் தரத்தில் கல்வி கற்கும் ஹஷினி மதுபாஷினி விக்ரமாராச்சி என்ற பதினான்கு வயது பாடசாலை மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அண்மையில் காய்ச்சல் காரணமாக கேகாலை பொது வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டது. இதனையடுத்து கடந்த பத்தாம் திகதி வயிற்றின் இரு பக்கங்களிலும் கை கால்களிலும் வலி ஏற்பட்டதால் கேகாலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த பனிரெண்டாம் திகதி உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்ட நிலையில் அவர் நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பாடசாலை மாணவியின் பிரேத பரிசோதனையை கேகாலை பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி நிரஞ்சலா குலத்துங்க மேற்கொண்டுள்ளார். மாணவியின் இதயம் மற்றும் சிறுநீரகங்களில் ஒரு வகை விஷக்கிருமி நுழைந்துள்ளமையே மாணவியின் மரணத்துக்கு காரணம் என பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.